பனிரெண்டாம் இடம் தீமையை கொடுக்கும். பனிரெண்டாம் இடத்துடைய தீய காரகத்துவங்கள் மட்டுமே வாழ்நாள் முழுக்க நடக்கும். ஜாதகர் சிறைக்கு போவார். பனிரெண்டாம் இடம் எப்பவுமே செயல்படாது. பனிரெண்டாம் இடத்துடைய அசுப காரகத்துவங்கள் செயல்படும். செவ்வாயின் நான்காம் பார்வை, சனியின் இருப்பு, ராகுவோடு சேர்ந்த செவ்வாயின் நான்காம் பார்வை. இந்த அமைப்பு என்ன? வெளிநாடு போக முடியாது, வெளிமாநிலம் போக முடியாது. வெளிநாடு வெளிமாநிலம் போவதற்கு தசாபுக்திகளின் அடிப்படையில் போனார்னா கஷ்டப்பட்டு வீட்டு வேலைக்குன்னு போயிட்டு ஒட்டகம் மேய்ச்சிட்டு திரும்பி வந்துடுவார். ஒரு சிலர் பேட்டி கொடுக்குறாங்கல்ல சமூக ஊடகங்களில் பாருங்கள், வீட்டு வேலைக்குன்னு அனுப்பிச்சாங்க, கடைசியில் மூணே மூணு சப்பாத்தியை மட்டும் கொடுத்துட்டு அப்படியே முந்நூறு கிலோமீட்டர் நடந்து போக சொல்லிட்டு ஒட்டகத்துக்கு பின்னாடியே கட்டி விட்டாங்க. நான் இந்தியன் எம்பசி மூலமாக அழுது கிழுது புலம்பி கிளம்பி நான் இப்போ வந்திருக்கிறேன் ஓன்னு பொண்டாட்டியை கட்டி பிடிச்சிட்டு ஏர்போர்ட்டில் அழுகிறார்ல, இதுதாங்க பனிரெண்டாம் இடம் தீமையான. பனிரெண்டாம் இடத்துடைய அசுப காரகத்துவங்கள் எல்லாம் செவ்வாய் தசையில் மேலோங்கி இருக்கும். சனி தசையில சுத்தம். சனி இப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும்? செலவுக்கு காசு கிடைக்காது, செலவுக்கு காசு கிடைக்காது. பன்னிரெண்டாம் இடம் செலவை குறிக்கக்கூடிய இடம். பன்னிரெண்டாம் இடம் சுபத்தன்மையாக இருந்தால் நல்ல வருமானம் வரும். ஏன்னா நீங்கள் செலவு பண்ணணும். இறைக்கிற கிணறு சுரக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அந்த பனிரெண்டாம் இடம் சுபத்துவமாக இருந்தால் நீங்கள் வள்ளல் தன்மையோடு லேவிஷராகவும் அதீத செலவாளியாகவும் இருப்பீர்கள்.